டைமண்ட் வாங்கும்போது கடைக்காரங்களே சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சு 2-3 நாள் போட்டு பார்த்துட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், தோஷம் இருக்கா என்னன்னு செய்யலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி ரிஸ்க்கு தேவையான்னு பார்க்கணும்.
ம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், ரிலீஃப் தேடி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இப்போது கல் போட்டால் சரியாகுமான்னா,
ம்.
செவ்வாய் புதன் தசை செவ்வாய் புக்தியில் நீங்கள் போடக்கூடாது.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் புதன் தசை நடக்கும்போது செவ்வாயை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி சனியும் அப்படித்தான். இதில் சில வினோதமான விஷயம்லாம் இருக்கும்.
ம்.
எப்படின்னா, அதனால பவளம்னு சொல்லும்போது எல்லாரும் அதை போடக்கூடாது.
ம்.
சில பேர் சொல்லலாம் செவ்வாய் தோஷம் இருக்கும்போது போடலாமா, அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும்னா, அந்த தோஷம் இருக்கிறது வந்து பாதகமாக இருக்கக்கூடாது.
ம்.
பாதகமாக இருந்தான்னா அதுக்குரிய கல் போடக்கூடாது.
ம்.
அதுக்கு நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி போகணும்.
ம்.
ஸோ இல்லை, கல்லுக்கும் தெய்வத்துக்கும் சம்மந்தம் இல்லைம்மா.
ம்.
கல் உங்கள் தசா புக்தி, அது எல்லாமே கல் எல்லாமே உங்களுக்கு தசா புக்தி, அந்த பிளானட், கிரகம், நட்சத்திரம் அத்தோட நின்றுறது.
ஓகே. ம்.
அதுக்கு மேலதான் தெய்வீகம்.
ம்.
அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், ரிலீஃப் கிடைக்கணும், அதுக்கு தான் போகணும்.
ம். ஓகே. ம்.
ஸோ அதிர்ஷ்டம் வரப்போ முக்கால்வாசி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியாத யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ராசி போடுவாங்க.
இல்ல இல்ல. ம்.
ராசி போட்டுட்டு இப்போ உங்களுக்கு கன்னியா ராசியா கோடியை அள்ளலாம் அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டு விட்டுருக்காங்க.
ஆமா.
ஆனால் முடியுமா? அது முடியாது. அப்போ என்ன, ஜெயலலிதா பற்றி கேட்கும்போது பச்சைன்றதுனால சொன்னேன்.
ஓகே. ம்.
பச்சை சம்மந்தப்பட்டனா புதன், அது அறிவு சம்மந்தப்பட்டது.
ம். ம். மஞ்சள் கலர் எதற்கு சம்பந்தப்பட்டது?
மஞ்சள் குரு.
ஓகே. ம்.
கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம். ம்.
ஆனால் ரெண்டு பேருமே எனிமீஸ் மாற்றி தான். ஏன்னா கேந்திராதிபதி தோஷம் இருக்கிறது.
<laughs> ம்.
மஞ்சள் கலர் போட்டோம்னா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ராசி கற்கள் வந்து பலன் அளிக்குமா பலன் அளிக்காதா? எந்தெந்த ராசிக்காரவங்க எந்தெந்த கற்களை அணியலாம்? இதற்கான வழிமுறைகள் என்ன? யாரு எந்த பக்கம் போயிடக்கூடாது? இந்த மாதிரியான பல சந்தேகங்கள் வந்து நமக்கு இருக்கும். இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க இருக்கோம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் ஜோதிட பலகலை வித்தகர் சுப்பிரமணியன். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
ராசி கற்கள் அணியும் போது ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா? நம்ம ரொம்ப ஆக்டிவா இருக்கும்போது தான் ராசி கற்கள் பயன்படுத்தக்கூடாது, ஒரு மோதிரமோ இல்லை ஏதோ அது அணியணுமா? நம்ம தூங்க போற நேரங்கள்ல இல்ல வந்து பெண்களுக்குன்னு முக்கியமா நாட்கள்லாம் இருக்கு, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் தொடர்ந்து அதை அணியலாமா இல்ல கலட்டி வச்சிடணுமா? இந்த மாதிரியான நிறைய.
மோதிரம்ன்றது முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் இருக்கும் கீழே, அது உடம்புல டச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அதனால் அப்புறம் நான் சொல்கிறது மோதிரத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன்.
ம் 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 ஜென்ரல். ஓகே.
அப்போது அந்த மாதிரி டச் இருக்கும்போது அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்.
சப்போஸ் ஒரு மோதிரம் வாங்கிட்டு வரோம், அப்போ என்ன பண்ணால் நல்லா பசும்பாலில் அந்த மோதிரத்தை வச்சு முன்னாடி நாள் ராத்திரி வச்சு மறுநாள் காலையில் எடுத்து போட்டீங்கன்னா அதில் இருக்கிற தோஷம் எல்லாம் அந்த பசும்பாலில் போயிடும்.
ம். ம். ஓகே.
அந்த தோஷம் இருந்தால்.
ம்.
ஆனால் அதுக்குன்னு நம்ம கண்ண மூடின்னு வாங்க முடியாது, வாங்கக்கூடாது.
ம்.
டைமண்ட் வாங்கும்போது கடைக்காரங்களே சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சு 2-3 நாள் போட்டு பார்த்துட்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், தோஷம் இருக்கா என்னன்னு செய்யலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி ரிஸ்க்கு தேவையான்னு பார்க்கணும்.
ம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் நிச்சயம், ரிலீஃப் தேடி நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
இப்போது கல் போட்டால் சரியாகுமான்னா நம்ம அதுக்கு வந்து தெய்வத்தை அதுக்குரிய கோயில் அதெல்லாம் தான் போகணும்.
ம். ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து புத்திர தோஷம், ஒரு பேச்சுக்கு சொல்கிற புத்திர தோஷம் இருக்குன்னு.
ஓகே.
புத்திர தோஷம் வந்து உங்களுக்கு வந்து குரு சரியில்லை, 5ஆம் இடத்துல குரு தனியாக இருக்காரு, அந்த குருக்குரிய மோதிரம் போட்டால் சரியாகுமானா ஆகாது.
ம்.
அந்த தோஷத்துக்கு சம்பந்தமான நிவர்த்தி என்னவோ அதுதான் பண்ணணும்.
ம்.
இப்போ குரு வந்து வலுவிழந்து இருக்கிறார், மகரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, குரு வலுவிழந்து.
ம். ம்.
அப்போ அந்த பவரை ஏற்றுறதுக்கு குரு சம்பந்தப்பட்ட கனக புஷ்பம் போடலாம்.
ம். பவளம் நிறைய பேர் வந்து தாலிலேயே பயன்படுத்தியிருப்பாங்க. பவளம் வச்ச மோதிரங்கள் இருக்கு. இப்ப கம்மல்ல இருந்து வளையல் வரைக்கும் பவளம் யூஸ் பண்ணி நகைக்கடைகள்ல கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து நார்மல் ஒரு ஆபரணம் மாதிரி ஆயிடுச்சு பவளம் கூட. அப்போ பவளம் வந்து ராசி கற்கள்ல ஒன்னாதான் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த ஆபரணங்களை நம்ம கேஷுவலா வாங்கி அணிஞ்சுக்கலாமா? தாலியில மெயினா பவளம் போடலாமா அப்படிங்கிற.
பவளம்ன்றது எல்லாரும் போட முடியாது.
ம்.
ஏன்னா செவ்வாய் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், செவ்வாய் நீச்சமாக இருக்கணும். இப்போது செவ்வாய் சம்பந்தமாக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போது செவ்வாய் சம்பந்தமாக பேசுறதுனால ஒன்று சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு பிளட் குரூப் இருக்கு இல்லையா, ஒருத்தருக்கு ஒரு 8 வகையான பிளட் குரூப் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இருக்குது. A negative, A positive, O positive, B positive, AB positive.
ம்.
அதே மாதிரி A negative, O negative, B negative, AB negative இப்படி இருக்குது.
ஆமா, நெகட்டிவ் எல்லாமே. ம்.
இந்த 8 வகையை அப்படியே வருஷப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதுன்றதுக்கு அவங்களோட பிளட் குரூப் வச்சே சொல்லிடலாம்.
ம். ஆ.
இது ஒரு விதம். இப்போது இந்த செவ்வாய்க்குரிய நீங்கள் பவளம்ன்றது கேட்கறதுனால அது சம்பந்தமான விஷயம் இப்போ சொன்னேன்.
ம்.
செவ்வாய் வந்து பகையாக இருந்தால் போடலாமான்னா கூடாது. இப்போ வந்து மிதுனம் வச்சுக்கோங்க, மிதுனம் கன்னி, இவங்க 2 பேரும் புதனோட நட்சத்திரம்.
ம்.
செவ்வாய் புதன் தசை செவ்வாய் புக்தியில் நீங்கள் போடக்கூடாது.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் புதன் தசை நடக்கும்போது செவ்வாயை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி சனியும் அப்படித்தான். இதில் சில வினோதமான விஷயம்லாம் இருக்கும்.
ம்.
எப்படின்னா சனி கிரகம்னு எடுத்துட்டிங்கன்னா செவ்வாய் வீட்டில் நீச்சமாக இருக்கும் மேஷத்தில்.
ம். ம்.
ஆனால் அதே செவ்வாய் வந்து மகரத்தில் சனியோட வீட்டில் உச்சமாக இருக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு சில விஷயம் காம்ப்ளிகேட். ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, ஒரு சிலர் எனிமையாக இருப்பாங்க.
ம். எனிமீஸா இருப்பாங்க.
ஒரே 2 பிளானட் தான், பட் மியூச்சுவலாக இல்லாமல் இருக்கிறதும் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் பவளம்னு சொல்லும்போது எல்லாரும் அதை போடக்கூடாது.
ம்.
சில பேர் சொல்லலாம் செவ்வாய் தோஷம் இருக்கும்போது போடலாமா, அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும்னா அந்த தோஷம் இருக்கிறது வந்து பாதகமாக இருக்கக்கூடாது.
ம். ம்.
பாதகமாக இருந்தான்னா அதுக்குரிய கல் போடக்கூடாது.
ம்.
அதுக்கு நம்ம திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி போகணும்.
ம்.
ஸோ பரிகாரம்ன்றதை சொல்லும்போது நிவர்த்தி வேணும்னு கேட்டால் அதற்குரிய நீங்கள் கல்லை தவிர்க்கிறது, ஏன்னா அதனால் உங்களுக்கு பெரிய இது வரக்கூடாது.
ம்.
அதுக்குரிய தெய்வ வழிபாடு இருக்கணும். எல்லாத்தையும் விட குலதெய்வ வழிபாடு ரெகுலராக இருக்கணும்.
ம்.
குலதெய்வ வழிபாடு பட்டாதான் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது செய்யணும்.
ம். ம்.
செஞ்சாதான் அவங்களுக்கு வந்து நடக்கிற கஷ்டத்தை எல்லாம் தவிர்க்கலாம்.
ராசி கற்கள் வந்து நீங்க சொல்றபடியே ரெகுலரா பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடர்கிட்ட போய் அணியலாமா, நேரம் எப்படி இருக்கு, திசை எப்படி இருக்கு, லக்னம் ஒத்து வருதா, இதெல்லாம் பார்த்தே கூட வாங்கினா கூட அதை நம்ம சகஜமா வீட்டிலேயே வச்சு அணிஞ்சுக்கலாமா, இல்ல நம்ம குலதெய்வத்திடம் போய் நம்ம அருள் பெற்றுட்டு அங்க இருந்து அணியறது சிறப்பா?
இல்லை, கல்லுக்கும் தெய்வத்துக்கும் சம்மந்தம் இல்லைம்மா.
ம்.
கல் உங்கள் தசா புக்தி, அது எல்லாமே கல் எல்லாமே உங்களுக்கு தசா புக்தி, அந்த பிளானட், கிரகம், நட்சத்திரம் அத்தோட நின்றுறது.
ஓகே. ம்.
அதுக்கு மேலதான் தெய்வீகம்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், ரிலீஃப் கிடைக்கணும், அதுக்கு தான் போகணும்.
ம். ம். ம்.
ஸோ அதிர்ஷ்ட வரப்பு முக்கால்வாசி இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே இந்த வியாபார சம்பந்தமாக இருக்கிறது தான் போடுவாங்க.
ம். ஆமா, தொழில்ல இருக்கிறவங்க தான் அடிக்கடி இந்த மாதிரியான கற்கள்லாம் பயன்படுத்தும்.
அதே மாதிரி தொழில் அடிக்கிறவங்க போவாங்க. ஸோ அதை விருத்திக்காக போடுவாங்க.
ம்.
அண்ட் இப்போ எல்லாம் கமர்ஷியல் ஆயிடுத்து.
ம்.
ஒரு நல்ல ஒருத்தர் வசதியான வந்தார்னா அவர் எப்படியாவது ஒரு வைரம் வாங்க வச்சிடணும், இல்லைன்னா ஒரு ப்ளூ சஃபயர் வாங்க வச்சிடணும்னு ஒரு இது பண்ணுவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் இப்போ வந்து கமர்ஷியல் ஆஸ்பெக்ட், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. ஓகே. இத நீங்க சொல்லும்போது தான் கேட்க தோணுது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா வந்து அவங்க பெருசா எந்த ஆபரணங்களுமே அணிஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஒரே ஒரு கம்மல், ஒரே ஒரு மோதிரம் தான் அவங்க கிட்ட அதிகபட்சமா பார்க்க முடியும். அந்த மோதிரமும் வந்து எல்லாருமே கவனிச்சிருப்பாங்க. பச்சை கல் வச்ச ஒரு மோதிரம் அவங்க போட்டிருப்பாங்க. அவங்க அந்த பச்சைக்கல் மோதிரம் அணிஞ்சதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா? பச்சைக்கல் மோதிரம் யாரெல்லாம் வந்து அணிவாங்க?
இதே மாதிரி தான் நீங்கள் கலைஞர் எடுத்திருந்தா கூட மஞ்சள் துண்டு போட்டிருந்தாங்க.
ஆமா, அது அரசியல் காரணம்.
இப்போ மஞ்சள் வந்து அது குரு, அது வந்து குரு சம்மந்தப்பட்டது. அதனால
இல்ல அவரு ஆன்மீகம் பார்த்தாரான்னு தெரியாது, அது அரசியலாவே அவருக்கு போடப்பட்ட துண்டு.
ஆனால் குரு சம்மந்தம் அது இல்லை ஒரு பேச்சு சொல்கிறேன், அந்த சம்மந்தமாக நீங்கள் சொல்கிறீங்களா? அதை பற்றி டாபிக் வரும்போது நான் சொன்னேன், அவர் பிடிச்சதுன்னு போட்டாரோ யார் கேட்குறாங்களோ அதெல்லாம் இல்லை, எனக்கு பிடிச்சது நான் போட்டுக்கிறேன்னு போட்டார்.
ம். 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 ம்.
அது ஆன்மீக சம்மந்தம் அதுக்குள்ளே நான் போடல.
ம். ம்.
எதுக்குன்னா ஒருத்தர் போட்டுட்டாங்கன்னா அதுக்கு விசேஷமாக ஒரு சில இது கேட்பீங்க.
ஓ, சரி, ஓகே ஓகே. அதுக்கு என்ன?
இப்போ ஜெயலலிதா பற்றி கேட்கும்போது பச்சைன்றதுனால நான் சொன்னேன்.
ஓகே. ம்.
பச்சை சம்மந்தப்பட்டனா புதன்.
ம். ம்.
எப்பயுமே புதன் வந்து உங்களுக்கு மிதுனம் அண்டு கன்னி இந்த ராசிக்கு சம்மந்தப்பட்ட ஒருவேளை புதன் தசை நடக்கலாம்.
ம்.
புதன் வந்து மெயின் எஜுகேஷன், ஞானம் இதெல்லாம் கொடுக்கறது புதன் தான்.
ம். ம்.
குருவுக்கு ஈக்குவலாக ஒருத்தர் வந்து ஒரு நல்ல ஒரு சாஸ்திரம் தெரிஞ்சது, வல்லமை அதெல்லாம் படிச்சீங்கன்னா அதுக்கு புதன் ரொம்ப முக்கியம்.
ம்.
அவங்களுக்கு புதன் தசை நடந்திருக்கலாம், புதன் பலன் பெறாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ அதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ அவங்க சொல்கிறதுபடி பார்த்தீங்கன்னா it is connected to Budhan.
ம். Okay.
கலை எடுத்திருந்தா கூட அதுக்கும் புதன்.
ம்.
அதே மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்கெல்லாம் புதன் நல்லா வேலை செய்யும். ஓ, புதன் நல்லா இருந்தால் தான் இந்த இதுலலாம் நீங்கள் முடியும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி சூரியன் சூரியன் பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் நீங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு சப்போர்ட்டிவாக புதனும் வேணும். ஸோ அவங்க ஜாதகம் பற்றி எனக்கு தெரியாது, பட் பச்சைன்றதுனால அது புதன் சம்மந்தப்பட்டது தான், அது அறிவு சம்மந்தப்பட்டது.
ம். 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 மஞ்சள் கலர் எதற்கு சம்பந்தப்பட்டது?
மஞ்சள் குரு.
ஓகே. ம்.
கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்று தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம். ம்.
ஆனால் ரெண்டு பேருமே எனிமீஸ் மாதிரி தான். ஏன்னா கேந்திராதிபதி தோஷம் இருக்கிறது.
<laughs> ம்.
மஞ்சள் கலர் போட்டோம்னா குருவோட பலன் இருக்கும்.
ம்.
இப்போ ஏதாவது நம்மளுக்கு குரு பலன் தேவைப்பட்டால் அந்த குருவை போய் நம்ம பார்க்குறோம்.
ம்.
சில பேர் வழிபட முடியாதவங்க அந்த கனக புஷ்கரம் போட்டுருக்காங்க, சில பேர் துண்டு போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ, ஜென்ரலாக அதுதான் பர்பஸ்.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா புதன் போது, அந்த புதனுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்கும்.
அந்த கலருடைய ஓகே. ம்.
ஒரு லாயர்லாம் பார்த்தீங்கன்னா புதன் நல்லா வலுத்து இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு புதன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஸோ அது சம்மந்தப்பட்டு போட்டிருக்காங்கன்னா அதோட திசை ஏதாவது இருக்கும்.
சரி. கடைசியா இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பேசினாலும் இந்த ராசி கற்களை வச்சு இப்ப நெக்லஸ், பேங்கிள் இது எல்லாமே வந்துருச்சு. அது வந்து ரொம்ப என்ன சொல்றது, இன்றைய ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டியா கொண்டு வரும்போது வயசானவங்க இதெல்லாம் பார்ப்பாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு அதெல்லாம் தெரியாது. அழகா இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு. இப்போ அதுல ஒரு 7 கலர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லா நாளும் பயன்படுத்திக்கலாம், எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகும், அவ்வளவுதான் யங்ஸ்டர்ஸோட பார்வை இருக்கும். அப்படி நினைச்சு கூட அவங்க வாங்கி போடலாம். இதெல்லாம் வந்து நகைக்கடைக்காரவங்க ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுமா, இல்ல நமக்கு அது தெரியணுமா? அது பாதிப்பை கொடுக்குமா?
எப்படின்னா எல்லா கலரும் போட்டுட்டா பிரச்சனை கிடையாது யாருக்குன்னா. இந்த ராகு கேது சமயத்தில் இப்போ கேதுன்னா பல வர்ணம் அதெல்லாம் போடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். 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 ஓகே.
ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு டைம் லிமிட் சே அபவுட் 40 இயர்ஸ்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இல்லைன்னா 2000க்கு முன்னாடிலாம் இருந்தாலும் அப்போ அது ஃபேஷனே கிடையாது.
ஆமா.
இப்போ அவங்கவுங்களுக்கு இப்போது ஒரே ஒரு தோடு போட்டிருந்தோம், ஒரு கம்மல் போட்டிருந்தோம்.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் டெவலப் பண்ணிட்டாங்க இல்லையா, அதே மறைக்கிற அளவுக்கு லைனாக வர்றது.
ம். ம்.
அப்புறம் பேங்கிள்ஸ்லேயே அது மாதிரி தான்.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் அவங்கவுங்க டெவலப் பண்ணி அவங்கவுங்க போட்டுக்கிறது.
ம். இல்ல ஆன்மீகமும் டெவலப் ஆயிருக்கு.
இப்போது எஸ்பெஷலி இந்த ஃபீமேல்ஸ்ன்னு எடுத்திருந்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு நாவலாக போட்டால் தான் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி அவங்க
ம். ம். இல்ல இப்ப என்னோட ஸ்கூல் டைமிங்ஸ்ல எல்லாம் ராசி கற்கள்லாம் என்னன்னே தெரியாது. அன்னைக்கு ஃபீல்டுல இல்லவே இல்லை, அன்னைக்கு வணிகத்திலயும் இல்ல, மார்க்கெட்லயும் கிடையாது. இப்பதான் இந்த ராசி கற்கள் வந்திருக்கு. அன்னைக்கே வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போதே ஒரு கலைஞர் இருந்தார், ஒரு ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. ஒரு காலத்துல சக்சஸ் ஆய 5 இயர்ஸ் அவங்க சக்சஸா இருப்பாங்க, 5 இயர்ஸ் இவர் சக்சஸா இருப்பாரு. தொழிலையும் எத்தனையோ தொழிலதிபர்கள் இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஏன் எல்லாரும் அதை தேடி ஓடுறாங்க? அதோட தேவை இப்ப இருக்கா உண்மையாலுமே?
எல்லாருக்குமே ஒரு chance, it is an attempt. இப்போ ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாமே அவங்க என்ன ஜாதகம் பார்க்கும்போது எதுக்காக வராங்க? இப்போ ஒரு ரிலீஃப்காக வராங்க.
ம்.
இப்போது Drowning man will catch hold of a straw மாதிரி எது கிடைக்கிறதோ அதை வச்சுட்டு நம்ம முன்னுக்கு வர ட்ரை பண்ணணுன்றதுல கொஞ்சம் அது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது.
ம்.
அந்த ஒரு த்ரஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது.
ஓகே. ஆ.
அதனால அவங்க அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி. இது சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்விதான். சமீபத்திய நாட்களாக நகைக்கடைகள்லயும் சரி, எங்க பார்த்தாலுமே இந்த ஆமை பதிச்ச உருவம் பதிச்ச மோதிரங்கள் வந்து விற்கப்படுது.
ஆமாம்.
அது வந்து உண்மையாலுமே அந்த உருவம் பதிச்ச அந்த மோதிரங்கள் அணிவதனால பலன் இருக்கா? இல்ல என்ன விஷயம்?
ஸோ அதை பற்றி ஆக்சுவலாக ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு
அதுதான் பழமொழி. ஆ.
சொல்லுவாங்க.
ஆ.
அவங்க வந்து ஒன்று ஒரு கிரியேஷன் தான்.
ம்.
அவங்க எந்த கான்செப்டில் வச்சு சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ திடீர்னு அவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாத யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ராசி போடுவாங்க.
இல்ல, இல்ல. ம்.
ராசி போட்டுட்டு இப்போ என்ன உங்களுக்கு கன்னியா ராசியா, ஓகே 9ல குரு இருக்கார், கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு உண்டு. எல்லாம் நீங்கள் வந்து அந்த பார்க்கணுன்றதுக்காகவே இந்த ராசிக்காரருக்கு கோடியை அள்ளலாம் அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டு விட்டுருக்காங்க.
ம். ஆமா.
ஆனால் முடியுமா? அது முடியாது. அப்போ என்ன, தசா புக்தி எல்லாத்தையும் பார்க்க வேணும்.
ம்.
நீங்கள் அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி போது இப்போல்லாம் கொஞ்சம் அவேர்னஸ் ஜாஸ்தி வந்திருக்கு.
ம்.
முந்திலாம் யாருக்கு எப்போ அமாவாசை வரும், பௌர்ணமி ஓரளவுக்கு தெரியும். ஒருத்தர் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், கேட்டால் எனக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்திருக்கிறதுனா அது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். அது ஆன்மீகமும் பெருகிறது இல்லையா?
ம். ஆமா.
அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
ஓகே. ஆன்மீக தேடல் இப்ப அதிகமாயிருக்குன்னு தான்.
ஸோ அது கொஞ்சம் இப்போ அந்த காலத்துல இதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் தான் இருப்பாங்க, அவங்க தான் அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
இப்ப எல்லாருமே தேடல் ஆரம்பிச்சு.
ஆனால் இப்போ எப்படின்னா, ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் இந்த மீடியா தான். நல்ல ஒரு அவேர்னஸை கொண்டாந்துருக்கு. இது நல்ல ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான்.
சரி. கடைசியா இந்த ராசி கற்கள் தங்கத்துலதான் வந்து அணியணுமா? இல்ல வெள்ளியிலயும் அணியலாமா?
இல்லை இல்லை, அதோட கிரகத்துக்கு உரிய உலோகத்தோட அணியணும்.
அப்படி. ஓகே.
ஆமாம், அது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி பார்க்கணும்.
அதற்கும் சரி. நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்கீங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில வேறொரு விஷயத்தோட சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.